நம்ம சில நேரங்களில் வரக்கூடிய சின்ன பிரச்சனைகள் மிகப்பெரிய அளவில் நம்மளுடைய அன்றாட ஒரு வாழ்க்கையை வந்து பாதிச்சிட்டு இருக்கும். ரொம்ப சாதாரணமாக தான் இருக்கும். மற்றவங்கள்ட்ட சொல்லும்போது அவ்வளோதானே, இது என்ன பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரி அவங்க பதில் சொல்லுவாங்க. ஆனால் அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் எவ்வளவு பெரிய ஒரு சிரமத்தை அது கொடுக்குது அப்படின்னு தெரியும். அப்படி ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய tinnitus அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த tinnitus அப்படிங்கிறது என்னென்னா, காதுக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒரு ஒலி. நம்ம வெளியிருந்து மற்றவங்க பேசுறது, வெளியில் நடக்கிற சத்தங்களை நம்ம கேட்கும்போது சில நேரங்களில் அதுவே சில நேரத்தில் எரிச்சல் உண்டாக்கும். ஒரு அளவுக்கு அதிகமாக கத்துறது, இல்லை அதனுடைய குரலில் ரொம்ப வன்மத்தோட கத்துறது, அந்த மாதிரி ஒரு சத்தமான ஒரு விஷயத்தை கேட்கும்போதே எரிச்சலும் வரும். நம்ம உடம்புக்கு உள்ளேருந்தே ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னா எப்பொழுதுமே கேட்டுக்கிட்டு இருந்தால் எவ்வளவு ஒரு கொடூரமாக இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சத்தம் எப்பொழுதுமே இருந்துகிட்டு இருக்கும். காதுக்கு உள்ள ஒரு விசில் சத்தம் மாதிரியோ, இல்லை குக்கர் வந்து நாப வெளியே வரும்போது புஷ்ஷுன்னு ஒரு இரைச்சல் வருது இல்லையா, ஒரு 3 விசில் வரணும், 4 விசில் வரணுமாங்க, அந்த மாதிரி குக்கர்லேருந்து வரக்கூடிய விசிலிங் சவுண்டு மாதிரியோ, இல்லைன்னா ஒரு நீர்க்குமிழி உடையும் போது ஒரு ஒலி இருக்கும், டப்பு டப்புன்னு ஒரு நீர்க்குமிழ் உடையிற ஒரு சத்தம், அது எப்பொழுதுமே காதுக்குள்ளே கேட்டுக்கிட்டு இருந்தால் எவ்வளவு ஒரு எரிச்சலும் ஒரு அசௌகரியங்களும் இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நிறைய பேருக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இன்றைக்கு அதிகரித்து கொண்டே இருக்குது. அவங்க ஏதாவது ஒரு வேலை செஞ்சிட்டு இருப்பாங்க, ஏதாவது ஒன்று எழுதிட்டு இருப்பாங்க, ஒரு அமைதியான சூழலில் உட்கார்ந்து படித்து கொண்டிருப்பாங்க, இல்லை அமைதியான சூழலில் ஒரு ஏதாவது முக்கியமான விஷயத்தை யோசித்து கொண்டிருப்பாங்க. அந்த சமயத்தில் காதுக்குள்ளேருந்து இந்த மாதிரி வரக்கூடிய ஒலி வந்து மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு வந்து பிரச்சனைகளை உண்டாக்கும். இந்த ஒலி எப்படி காதுக்கு உள்ளேருந்து வருது? வெளியிலேருந்து வர்றதானே சத்தம் கேட்கும், அது எப்படி காதுக்கு உள்ளேருந்து வர்ற சத்தம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட காது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பொருள். வெளிக்காது தான் நம்ம பார்க்குறோம், அந்த பின்னான்னு சொல்ல வெளியில் இருக்கக்கூடிய மடலை தான் நம்ம காதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் ஆக்சுவலாக வெளியில் இருக்கிற பகுதி வந்து அந்த ஒலி அலைகளை அப்படியே சீராக உள்வாங்கிற வேலை மட்டும்தான் அதுக்கு. அதை தாண்டி அது வெளிக்காதுலேருந்து உள்பக்கம் வந்து நல்ல நடுக்காதுன்னு ஒரு பகுதி இருக்குது, உள்காதுன்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த வெளிக்காதுலேருந்து வரக்கூடிய ஒலியை டயஃப்ரம் வந்து நல்ல ஒரு அதிர்வை உண்டாக்கி அந்த அதிர்வுலேருந்து அந்த அதிர்வு ஒலி அலைகளாக உள்ள கடத்தப்படுவதற்கு 3 குட்டி குட்டியாக 3 எலும்பு இருக்குது. உடம்புலேயே மிகச் சிறிய எலும்பு கூட அந்த காதுக்குள்ளே இருக்கக்கூடிய எலும்பு தான். அந்த 3 எலும்புகளும் லேஸ் லேஸாக அதிர்ந்து அதுக்கப்புறம் அந்த ஒலி அலைகளை வந்து நரம்புகளுக்கு உள்ள கடத்திட்டு கொண்டு போய், இது வந்து ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கு, இது வந்து இளையராஜா மியூசிக்கு, இது இவருடைய குரல், இது இந்த வாத்தியத்தோட குரல்னு இனம் பிரித்து கண்டுபிடிக்கிறது மூளையினோட பங்கு. அப்போ வெளியிலிருந்து வரக்கூடிய சத்தத்தை அந்த சத்தத்தை வெளிக்காது வாங்கி அதுக்கப்புறம் அந்த ஒலி அதிர்வுகள் மூலமாக கடத்தப்பட்டு அந்த 3 எலும்புகள் அதை சீராக கடத்தி நரம்புகளுக்கு கொண்டு போய் அந்த நரம்பு மூளைக்குள்ளே போதுன்னா எவ்வளவு பனி அந்த காதில் இருக்குன்னு பாருங்கள். இந்த குழாய்களுக்குள்ள இந்த நடுக்காதுலேயோ உட்காதுலேயோ இன்னொரு டியூப் சொல்லுவாங்க, அதாவது தொண்டை பகுதியிலிருந்து காது பகுதிக்கு போகக்கூடிய மிக நுண்ணிய குழல் ஒன்று இருக்கும். அந்த ஈஸ்டீஷியன் டியூப்னு பேர். அந்த குழலுக்குள்ள நமக்கு ஒரு பெரிய சத்தத்தை, அந்த சத்தத்தினுடைய அதிர்வுகள் தேவையில்லாததை வாய்க்குள்ளே தள்ளிடுறதுக்கு கூட அந்த ஈஸ்டீஷியன் டியூப் பயன்படுறதா சில ஆய்வுகள் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிக டெலிகேட்டான மிக நுண்ணிய ஸ்ட்ரக்சர் வந்து அந்த காது. அந்த நடுக்காது பகுதியிலையோ இல்லை உள்காது பகுதியிலையோ நீர்க்குமிழ்கள் இருந்து அந்த நீர்க்குமிழ்கள் நகர்றதுனால வரக்கூடிய சத்தம் தான் அந்த tinnitus சொல்லக்கூடிய காதுக்குள்ளேயே கேட்டுக்கொண்டிருக்கிற ஒலி. இந்த ஒலி இருக்கிறதுனால வந்து ஒரு எந்த நேரமும் ஒரு சின்ன தலைவலி சில பேருக்கு வந்துடும். இந்த சத்தத்தை கேட்டுக்கிட்டே இருந்து இருந்து ஒரு அதில் வரக்கூடிய இரிட்டபிலிட்டியில் ஒரு தலைப்பகுதியில் வரக்கூடிய ஒரு வலி இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சைனசைட்டிஸோடு அசோசியேட் ஆகிருக்கும். அதாவது மூக்கடைப்பு, தும்மல், நீரேற்றம், இது மாதிரி ஒரு நீர் கோர்த்திருக்கக்கூடிய நோய்களோடு சேர்ந்து இந்த வலியும் இருக்கும். அதனாலேயும் தலைவலி சேர்ந்து இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கூடவே வந்து ஒரு தள்ளாட்டமும் இருக்கும். அதை வந்து வெர்டிகோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ரோடை கிராஸ் பண்ணுறோம், நம்ம நேராக கிராஸ் பண்ணாமல் லைட்டாக அப்படியே சாஞ்சு கிராஸ் பண்ணுறது, இல்லை சாலையை கடக்கிறதுக்கே ஒரு தயக்கம் தர்ற அளவுக்கு ஒரு தள்ளாட்டம், படுக்கையிலேருந்து அப்படி எந்திக்கும் போது ஒரு எங்கேயோ கிர்ருன்னு சுற்றி கீழே விழ போகிற தன்மை, உட்கார்ந்து எழுதிக்கிட்டு இருப்போம், எழுந்துட்டு திரும்ப உட்காந்து எழுந்துக்கலாம் அப்படின்னு எழும்பும்போது வரக்கூடிய தள்ளாட்டம், பல நேரம் இரவில் படுக்கையிலேருந்து சிறுநீர் கழிக்கிறதுக்காக எழும்பும்போது வரக்கூடிய ஒரு தலை சுற்றல், இது எல்லாமே இந்த நோயோட சேர்ந்து கூட இருக்கலாம், தனிச்சும் இருக்கலாம். இதை வெர்டிகோன்னு சொல்லுவாங்க. இந்த வெர்டிகோ, tinnitus எல்லாமே காதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வெஸ்டிபுலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன அலட்சியம், இந்த உள்காதில் இருக்கக்கூடிய அலட்சியம் சேர்ந்து இருக்கும்போது இது ரெண்டும் சேர்ந்து இருக்கு. நவீன அறிவியல் இது ரெண்டையும் பிரித்து பிரித்து பார்க்குது. tinnitusனா அதுக்கு இப்படி ஒரு மருத்துவம் கொடுக்கணும், இதோடு சேர்ந்து இருக்கக்கூடிய மினியஸ் டிசீஸ் அப்படிம்பாங்க, அதுக்கு இப்படி ஒரு சிகிச்சை கொடுக்கணும். அப்புறம் காதில் ஏதாவது செவிச்சீல்னு சொல்லக்கூடிய காதுலேருந்து ஏதாவது ஒரு சீழ் கோர்த்து வரக்கூடியது, திரவம் வர்றது, அதோட ஒட்டி இந்த மாதிரி ஒலி இருந்ததுன்னா அது ஒரு ஆட்டைட்டிஸ் மீடியா மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி அதற்கு மருத்துவம் கொடுக்கிறது. சில நேரங்களில் இந்த சத்தத்தோடு சேர்ந்து காதினுடைய கேள்வி திறனே குறையும். அது ஆட்டோஸ்க்ளீரோசிஸ்பாங்க. உள்ளே இருக்கக்கூடிய அந்த சின்ன பொடி பொடி எலும்புல எல்லாம் ஸ்க்ளீரோட்டிக் சேஞ்ச் வந்திருக்கும். அதனால் வந்து அது அதிர்கிற தன்மை குறைச்சி அதனால் சேவி கேட்கும் திறனே குறைஞ்சிருக்கும். ஸோ இது எல்லாமே பிரித்து பிரித்து சில நேரங்களில் அறுவை சிகிச்சை, சில நேரங்களில் உள் மருந்து, சில நேரத்தில் வந்து இந்த மாதிரி தலை சுற்றலை குறைக்கக்கூடியதுக்குன்னு ஒரு மருந்துகள் அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்க.
இந்த எல்லா விஷயங்களையுமே நம்ம வந்து சித்த மருத்துவத்தில் பித்தமும் கபமும் சார்ந்த ஒரு நோய் கூட்டமாக தான் பார்க்குறோம். இப்போ இது எல்லாத்துக்கும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தலைக்கு குளிக்கிறது, இது வராமல் தடுப்பதற்கு ரெகுலராக தலைக்கு குளிக்கிறது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். நிறைய நேரங்களில் நவீன அறிவியலாளர் தலைக்கெல்லாம் குளிக்க வேண்டியதில்லை, அடிக்கடி எப்போ ஹேர் வாஷ் பண்ணுறோமோ அப்போ குளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. தலைக்கு குளிக்கிறதுங்கிறது முடியை கழுவுற விஷயம் கிடையாது. இல்லைன்னா தலைக்கு குளிக்கிறதுங்கிறது உடலை கழுவி விடுற ஒரு வேலை கிடையாது. தலைக்கு குளித்தல் அப்படிங்கிறது வந்து உடலினுடைய பித்தத்தை குறைத்து கபத்தை சமப்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான பணி வந்து தலைக்கு குளிக்கிறது. அதனால தான் எல்லாரும் காலையில் குளிக்கிறோம். இல்லைன்னா எல்லாரும் வெறும் அழுக்கு மட்டும் தேய்ச்சி குளிக்கிறதா இருந்தால் ராத்திரியில் தானே எல்லாரும் குளிப்போம். வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து வேர்வையெல்லாம் கழுவி விடுறதுக்கு ராத்திரி தான் குளிக்கணும். ஏன் காலையில் குளிக்கிறோம் அப்படின்னா, காலையில் இயல்பாகவே உடலில் பித்தம் வியாபித்திருக்கும். அந்த பித்தத்தை சமன்படுத்துறதுக்கு தலைக்கு குளிக்கணும். அப்படி தலைக்கு குளியல் செய்தாலே இதில் பாதி டினிட்டஸோ வெர்டிகோவோ இந்த விஷயங்கள்லாம் வராமல் இருக்கும். சரி, வந்துருச்சு, எனக்கு tinnitus இருக்குது, வெர்டிகோ இருக்குது, இல்லைன்னா வந்து சைனசைட்டிஸோட அசோசியேட்டாக இருக்குது, இல்லை வேறு ஏதாவது காது சார்ந்த நோய்கள் இருக்குது அப்படின்னா சித்த மருத்துவர்கள் வந்து சில தைலங்களை கொடுப்பாங்க. சிரோபார நிவாரண தைலம், சுக்கு தைலம், நொச்சி தைலம், அந்த மாதிரி தைலங்களை வாரத்துக்கு 2 நாள் தலைக்கு நல்லா மசாஜ் மாதிரி பண்ணிட்டு அதில் வெது வெதுப்பான தண்ணீரில் குளிச்சிடணும். அப்படி குளித்தோன்னா தலையில் தங்கியிருக்கக்கூடிய பித்தத்தன்மையும் கபத்தன்மையும் சீர்பட ஆரம்பிக்கும். சித்த மருத்துவர்கள் சொல்லக்கூடிய காது துளிகளை காதில் விடலாம். உள்ளுக்குள்ள மருந்துகள் சாப்பிடணும். உள்ளுக்குள்ள மருந்துகள் வந்து இந்த மாதிரி tinnitus இருக்குது, வெர்டிகோ இருக்குது அப்படின்னா காதுனுடைய ஒட்டுமொத்த பகுதியை சீர்படுத்தக்கூடிய சில மருந்து. அதில் ரொம்ப முக்கியமானது பூர்ணச்சந்திரோதயம்னு சொல்லுவாங்க. அந்த பூர்ணச்சந்திரோதய செந்தூரம். அது தவிர வந்து உள்ளுக்குள்ள நல்ல கபத்தை வெளியேற்றுறதுக்கு திப்பிலி ரசாயனம், தூதுவளை கஷாயம், இந்த மாதிரி மருந்துகளை வந்து மருத்துவர்களை அணுகி அவங்க கொடுக்குற மருந்துகளை எடுத்துக்கிட்டு கபத்தன்மை நிறைய சேராமல் இருக்கிறதுக்கு பால் உணவுகளை தவிர்த்தரணும். இனிப்பு நிறைய எடுக்கக்கூடாது, நீர் காய்கறிகள் எடுக்கக்கூடாது, குளிர்ச்சியான உணவுகள் எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி உணவு கட்டுப்பாடு, தலைக்கு இந்த மாதிரி சுக்கு தைலம், நொச்சி தைலம், அந்த மாதிரி தைலங்கள், தேவைப்பட்டால் மருத்துவர்கள் சொல்லக்கூடிய காது துளி. ஏன்னா நிறைய பேர் வந்து வழக்கில் வந்து காதில் அந்த எண்ணெய் விடலாம், இந்த சாரை விடலாம்னு பழக்கத்தில் பண்ணுவாங்க. அதில் சில நேரங்களில் இன்றைய அறிவியல் வந்து இந்த மாதிரி விடுற எண்ணெயினாலையும் சாறுனாலையும் கூட கொஞ்சம் நோய்கள் வந்துடும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. அதனால் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட காது துளிகளை, அதில் மூலிகைகள் சேர்ந்த காது துளிகள்லாம் இன்றைக்கி நிறைய வந்திருக்கு. அந்த துளிகளை காது துளிகளை விட்டுட்டு சரியான உள் மருத்துவம் எடுத்துக்கிறது வந்து மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். அதோடு சேர்ந்து இந்த மாதிரி tinnitus காதில் இரைச்சல் நோய் இருந்தாலோ இல்லை வந்து இந்த மாதிரி தலை சுற்றல் நோய் இருந்தாலோ கண்டிப்பாக செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம் பிராணாயாமம். நல்ல மூச்சு பயிற்சி செய்யணும். கபாலபாதி பிராணாயாமம் செய்யணும், சீத்தலி பிராணாயாமம் செய்யணும், நாடி சுத்தி பிராணாயாமம் செய்யணும். இந்த பிராணாயாம பயிற்சியோடு சேர்த்து கொஞ்சம் வந்து யோகாசனங்களும் உணவு கட்டுப்பாடும் சேர்ந்தா காது சார்ந்த இந்த tinnitus நோயும் சரி, தலை சுற்றலும் சரி நமக்கு ஆரம்பத்திலேயே கட்டுப்படுத்திட முடியும்.